என் தம்பி தாங்க, சதீஷ் பேர். மலைக்கு போகிறார். காரில் உட்காந்து கையில் ஏதோ ஒன்று நூல் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்களா, அவர் தான் என் தம்பி சதீஷ். அது எங்கள் மாமி பையன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இருக்கிற பசங்களாம் எனக்கு தெரிஞ்சு அப்போல்லாம் வந்து மாலை போட்டால் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. பொம்பளைங்கிட்ட வந்து பக்கத்தில் உட்காருறது, பேசுறது, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து யாருமே அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாதுங்க. ஆனால் வந்து இவங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோ பண்ணுவாங்க. காலையிலேயும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா குளிப்பான், காலையும் பூஜை போடுவான், ஈவினிங்கும் பூஜை போடுவான். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வெளியிலாம் இப்போ நான் பார்க்கலாம் கூட வாக்கிங் போவேன், இல்லை ஜாக்கிங் போகிறதுக்கு போது பார்க்கும்போது என்ன பண்ணுவான், மாலை போட்டிருப்பான், அவன் நடுவில் உட்காந்துருப்பான், அவன் பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்க ஓட்டிட்டு உட்காந்துருக்கும். அதேமாதிரி பைக்கில் ஒன்றா உரசிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து மாலை போடுற ஆக்சுவலாக மாலைன்றது எதுக்கு போடுறது, ஐயப்ப அவர் வந்து கன்னிசாமி, அவர் பொண்ணுங்களே அவர் வந்து கிட்ட சேர்க்க மாட்டார். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஆனால் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க கூட தான் இருக்கானுங்க. அதே மாதிரி நான் குடிச்சு பார்த்ததுல நான் தமிழ் அடிச்சு நானே பார்த்துருக்கேன், பாக்கு அன்ஸ்லாம் போட்டு நானே பார்த்துருக்கேன். யாருமே இப்போ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதுங்க. அந்த மாதிரி ஃபாலோ இவன் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவான். பட் நான் வந்து எதையும் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து நான் கறி மீன்லாம் சாப்பிட்ற ஆள், அதனால் வந்து நான் எதையும் ஃபாலோ பண்ணுறது, அதனால் நான் மாலை போடுறது கிடையாது. பட் அவன் வந்து அதுக்கு தகுதியான ஆள் தாங்க மாலை போடுறதுக்கு. இந்த மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு மாலை போடணுங்களா, மாலையே போடக்கூடாதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். அவன் ஸ்ட்ரிக்டாக எல்லாம் ஃபாலோ பண்ணுவான், நீட்டாக இருப்பான். அந்த மாலை போடுற முன்னாடியிலேருந்து போட்டதுலேருந்து எல்லாமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க டெஃபினட்டாக மாலை போடலாங்க, கண்டிப்பாக அவரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அவருக்கு தான் வந்து இருமுடி கட்ட போகிறாங்க.
ஐந்து மலை அதிபதியே ஐயப்பா தெய்வமே
ஏய் நான் எடுக்கிறேன், இரு, நான் எடுத்து அனுப்பிச்சி விட்றேன், நீ எடுக்காத, நான் எடுக்கிறேன். சைஸ் ஃபுல்லாக அப்படி எடுப்போம். ஆனால் சுற்றி வர வரைக்கும் நான் கொண்டாந்து எடுக்கிறேன், அப்புறம் சுற்றி வரைக்கும் நீங்கள் எடுத்துருங்க.
சரி.
சுவாமியே சரணமையப்பா, குருசாமியே சரணம். சுவாமியே சுவாமியே சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி பாதம், சுவாமி பாதம், சுவாமி அப்பா சரணமப்பா, வந்தோப்பா, வாரோப்பா, குருநாதா ஏகாந்தவாசா ஏழை பங்காளா சுவாமியே சுவாமியே சுவாமி அப்பா.
ஐயப்போ
சுவாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம் அப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா எரிமலை வாசா ஏழை பங்காளா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சுவாமியே ஐயப்போ இருமுடிகட்டு இருமுடிகட்டு சபரிமலைக்கு யாரைக்கான யாரைக்கான சாமியை கண்டால் எப்போ கிட்டம் எப்போ கிட்டம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் அவளும் மலரும் அவளும் மலரும் சுவாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா என் குருநாதா ஏகந்தவாசா எரிமலை வாசா பம்பா வாசா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமியே ஐயப்போ பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் சாமி சரணம் சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சுவாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம்மப்பா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமியே சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் இருமுடி கட்டு இருமுடி கட்டு கள்ளம் முள்ளம் கள்ளம் முள்ளம் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சுவாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம் அப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா எரிமலை வாசா சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் சாமி சரணம், சாமி சரணம், சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் அவளும் மலரும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா எரிமலி வாசா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா எரிமலி வாசா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே தேவியே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு பெருமுடிக்கட்டு சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா வில்லாளி வீரா சுவாமியே சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா எரிமலி வாசா இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா.
ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவதியே தேவியே ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு இருமுடிக்கட்டு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும் சாமிக்கு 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவதியே தேவியே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்போ சுவாமியே பகவதி சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவதியே தேவியே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம். சபரிமலைக்கு சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவதியே தேவியே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 பகவதி சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் தேவி சரணம்
சொல்லுங்க சாமி. சாமியே ஐயப்போ பகவானே தேவனே சாமியே. சொல்லுங்க.
ஐயப்போ சுவாமி மாறே ஐயப்ப மாறே பகவானே பகவானே தேவனே தேவனே தேவன் மாறே தேவன் மாறே சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியே ஐயப்போ நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் அவிலும் மலரோ அவிலும் மலரோ முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணம்மப்பா சரணம்மப்பா வரணும்மப்பா வரணும்மப்பா வாரோமப்பா வாரோமப்பா என் குருநாதா என் குருநாதா சுவாமியே ஐயப்போ நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் அமிலம் மலரோ அமிலம் மலரோ முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் சுவாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம் சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் பகவானே பகவானே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண சுவாமியை கண்டா சுவாமியை கண்டா எப்போ கிட்டோம் எப்போ கிட்டோம் சுவாமியே ஐயப்போ நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் அவிலும் மலரோ அவிலும் மலரோ முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண சுவாமியை கண்டா சுவாமியை கண்டா சுவாமி திந்தக தோம் தோம் சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் பகவானே பகவானே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண சுவாமியை கண்டா சுவாமியே
ஏ பிடிச்சிட்டாரு. சரி வழி
அதான் இப்ப ஆள் இருக்காங்க.
ஐயப்போ சுவாமி திந்தகத்தோம் தோம் சுவாமி திந்தகத்தோம் தோம்
உள்ள போயிட்டே ஆள்
சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தகத்தோம் தோம் சுவாமி திந்தகத்தோம் தோம் ஐயப்ப திந்தகத்தோம் தோம் பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வரணமப்பா வரணமப்பா வாரோமப்பா வாரோமப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமி மாரே ஐயப்ப மாரே சுவாமியே.
உள்ள போனீங்கன்னா அங்க நம்பர் காட்டுவாங்க. நீ ஏன் யூட்டர்ன் பண்ண போற? நீ லெஃப்ட் திரும்ப போற, யூட்டர்ன் பண்றது சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்த வாசா பம்பா வாசா எரிமலை வாசா சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா சாமியே பகவானே பகவானே தேவனே சுவாமியே சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்த வாசா பம்பா வாசா எரிமலை வாசா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமியே ஐயப்போ பகவான் சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் ஈஸ்வரன் சரணம் ஈஸ்வரன் சரணம் சுவாமியே இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சுவாமியே இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் அவலம் மலரும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏகந்தவாசா குருவின் குருவே குருவின் குருவே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா. இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு எப்போ போற மலைக்கு எப்போ போற மலைக்கு சாமியே முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் அவலம் மலரும் அவலம் மலரும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா பம்பாவாசா எரிமலை வாசா சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா என் குருநாதா எரிமலை வாசா ஏகாந்தவாசா சுவாமியே பகவானே பகவானே தேவனே சுவாமியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா எரிமலை வாசா இருமுடிக்கட்டு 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 சுவாமியே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் அவலம் மலரும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா அவலம் மலரும் அவலம் மலரும் முத்திரை தேங்காய் சாமியே ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா பம்பாவாசா குருவின் குருவே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா வரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா சுவாமியே ஐயப்போ இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு எப்போ போற மலைக்கு எப்போ போற மலைக்கு சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம்மப்பா என் குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா எருமலை வாசா சுவாமியே.
சாமியே.
சுவாமியே நெய் அபிஷேக பிரியரே கற்பூர ஜோதியே அண்ணாமலை வாசியே கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் என் பகவானே, கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் என் பகவானே. சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வரணமப்பா வரணமப்பா வருவோமப்பா வருவோமப்பா வாரோமப்பா சுவாமியே ஐயப்போ நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் அவிலம் மலரும் அவிலம் மலரும் முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சுவாமி திந்தகத்தோம் தோம் சுவாமி திந்தகத்தோம் தோம் சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே பகவானே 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 பகவதியே தேவனே தேவனே சுவாமியே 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 கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் என் பகவானே.
பாட்டி கூப்பிட்றாங்க, பாட்டி கூப்பிட்றாங்க, என்னன்னு கேளு.
சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண சுவாமியே கண்டா சுவாமியே கண்டா சுவாமியே ஐயப்போ சுவாமி மாறே ஐயப்ப மாறே பகவானே பகவானே தேவனே தேவனே தேவன்மாரே தேவன்மாரே சாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரை காண யாரை காண.
கட்டினாங்க. கட்டினோடனே இதுதான் எங்கள் அவனோட அம்மா காலில் விழுந்தாங்களே, அது அவங்க அம்மா. அதனால் அப்படியே சிரிச்சிட்டே போகிறான். அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்புனாங்க. சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனாங்க. லாஸ்ட்டாக பின்னாடி போகிறது அவர் தான் கருணாண்ணன் குருசாமி. அவர் தான் ப்ளூ கலரில் போகிறார்ல, அவர் தான் குருசாமி அவர். இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பதினாலு பேருமே வந்து எல்லாம் ஒரே ஏரியா பசங்க தான். ஆனால் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த பதினாலு பேருமே வந்து கண்ணானோட சேர்த்து சொல்கிறேன், எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க தான். இவங்க யாருமே வந்து ஏரியாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அவன் கூட இருக்கிற அந்த இருபது பசங்களும் சரி, எல்லாம் அவனோட ஒரு வயசு, அதான் ரெண்டு வயசு மூணு வயசு அந்த மாதிரி டிஃப்ரெண்டான பசங்க தான். எந்த பசங்களையுமே குறையே சொல்ல முடியாதுங்க. அவங்க வேலையில் கரெக்டாக இருப்பானுங்க. அதான் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத பசங்க. அந்த மாதிரி பசங்களாம் அமையாது அபூர்வம் எனக்கு தெரிஞ்சு. நாலு பேர்னாலே அதில் ஒருத்தன் மோசமாக இருப்பான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இருபது பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க டீமில். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் வெளியில் வேறு ஊருக்கு வந்து ஸ்டேட்டுக்கு வேலைக்கு போயிடுறானுங்க. ஆனால் அவங்க கூட இருக்கிறதா இருபது இருபது பேர் நினைக்கிறேன் அவங்க கேங்க்கு. ஒருத்தனு கூட சரிங்க ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன்னு, நான் நைன்டிஸ் கிட் தான். நான் பார்த்த வரைக்கும் அவங்க எல்லாம் யாருக்குமே சரி ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. போட்டி பொறாமை எதுவுமே அவனுக்கு கூட கிடையாதுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பசங்க அமையிறதுன்றது, அதுவும் இந்த காலத்தில் அமையிறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா அவங்க எல்லாமே டிப்பு டூ கே கிட்ஸ் தான் அவங்க எல்லாரும். ஆனால் இந்த மாதிரி அமையிறதுன்றது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய வரம் தாங்க. அது அவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எல்லாரும் வந்து பத்திரமா போயிட்டு வரணும், அதான் நான் வேண்டிக்கிறது.